அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திருமதி முத்துலட்சுமி மேடம் திரு திருநெல்வேலியிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. உலகில் சிலர் பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதியாகி பணக்கார வரிசையில் உலகிலேயே முதல் ரெண்டு மூணு இடத்தில் இருக்கிறார்கள். சிலர் சில கோடிகளுக்கு மட்டும் அதிபதியாகி ரெண்டு டு பத்து அதிபதிகளாக உள்ளார்கள். இப் இந்த இரு தரப்பு மனிதர்களிடையே பாவ மற்றும் கிரகக்கார தொடர்புகளை சற்று விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து அவங்கவுங்க வாழ்க்கை சூழல், அவங்கவுங்க செயல் தொழிலை பொறுத்து தான். பர்மனெண்ட்டாக பாவத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இதில் என்ன அப்படின்னா, ஒரு துறையில் ஒருத்தர் சிறந்து விளங்கினாதான் பல கோடிகள் அதிபதியாக முடியும். அந்த துறைகளை நம்ம வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். அகம் சார்ந்த துறை, புறம் சார்ந்த துறை. எப்போதுமே அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க பெரிய கோட்டீஸ்வரராக ஆக முடியாது. புறம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க தான் பெரிய கோட்டீஸ்வரர் ஆவாங்க. இது வந்து ஜென்ரல். இது அப்படியே அகம் சார்ந்த துறையில் ஒருத்தர் பெரிய கோட்டீஸ்வரராக இருந்தாருன்னா அவர் அகம் சார்ந்த துறையில் இருந்து சைடில் புறம் சார்ந்த தொழிலை பண்ணிட்டு இருப்பார். இப்போ தயாநிதி மாறன் வந்து மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்னா அவர் முழுக்க முழுக்க அரசியலே சம்பாதிக்கல. அவர் அரசியலில் கொஞ்சம் சம்பாதிச்சிருப்பார், அதுக்கப்புறம் ஒரு பெரிய நிறுவனத்தில் முதலீடு பண்ணிருப்பார், அந்த துறையை டெவலப் பண்ணிட்டு இருப்பார். அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறோம் நம்ம. அதாவது வெறும் அகம் சார்ந்த துறையில் மட்டும் ஒருத்தர் பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியாது. இந்த அகம் சார்ந்த துறையில் வந்து ரொம்ப சம்பாதிக்கிறதுக்கெலாம் வந்து ரொம்ப திறமை அதிகமாக வேணும், அதிர்ஷ்டம் அதிகமாக வேணும். அதனால் அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஐந்து ஒன்பதாவது பாவங்கள் நல்லா வலுவாக இருக்கணும். ஐந்து ஒன்பதாவது பாவங்கள் அகம் சார்ந்த துறைனா அது நிறைய துறை இருக்குது, எல்லா துறையும் எடுத்துக்கலாம். அதாவது கம்ப்யூட்டர், ஆர்ட்ஸ், இது மாதிரி நிறைய துறை, அகம் சார்ந்த துறை, புறம் சார்ந்த துறைன்னு பிரிச்சுட்டு அகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஐந்து ஒம்பது வந்து பத்தாவது வீட்டையோ அல்லது ஆறாவது வீட்டையோ, ஆறாவது வீடு கூட வேண்டாங்க, ஏன்னா ஆறாவது வீடு ஃப்ளக்சுவேஷன் பாவம், அது ஒரு ஏற்ற இறக்கத்தை தரக்கத்தில் டப்புன்னு கவுத்து கூட விட்டுரும். அப்போது ஏழு பத்தாவது பாவத்தை தொடர்பு கொண்டால் சிறப்பு. ஏன் ஏழு பத்துனா ஏழு பத்து ரெண்டுமே வரும்போது ஏழு என்ன பண்ணால் எட்டாவது வீட்டையும் பன்னெண்டாவது வீட்டையும் க்ளோஸ் பண்ணிடும், பத்தாவது வீட்டை டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போது ஒரு துறையில் ஒருத்தர் ரொம்ப டாப் ரேங்காக போனால் அவர் ஜாதகத்தில் ஏழாவது வீட்டையும் பத்தாவது வீட்டையும் தொடர்பு கொள்வது என்பது ஒரு சிறப்பான அமைப்பு. அவர் என்ன துறையில் இருக்கிறாரோ அது அது அகம் சார்ந்த துறையாக இருந்தால். புறம் சார்ந்த துறை அப்படின்னு பார்க்கும்போது ஆறாவது வீடும் பத்தாவது வீடும் நல்லா இருக்கணும். இங்கே ஐந்து ஒம்போதுன்னு சொல்கிற மாதிரி அங்கே ஆறு பத்துன்னு சொல்கிறேன். ஏன் ஐந்து ஒம்போதுன்னு அதிர்ஷ்டம்.
ஏன்னா புறம் சார்ந்த அகம் சார்ந்த துறைகள் எல்லாமே இயற்கையின் அனுகிரகம் இருந்தால் தான் பெரிய ஆளாக முடியும். சூழல்கள் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சூழல்கள் ரொம்ப முக்கியம்னா ஒரு காலத்தில் வந்து நல்ல மியூசிக் டைரக்டர்னு பார்க்கும்போது எம் எஸ் விஸ்வநாதன் பிரமாதமான மியூசிக் டைரக்டர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இளையராஜா வந்த உடனே அவர் தான் டா டாப் ஆனார். அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மான் வந்தார். ஏஆர் ரஹ்மான் வந்தபோது இளையராஜாவோட அவர் சிறப்பாக இந்த மாதிரி இருந்தாங்க. அப்போ சூழல்கள், காலங்கள் இதெல்லாம் நிர்ணயிக்கிறது இயற்கை. இயற்கை என்பது ஐந்து ஒன்பதாவது பாவங்கள். ரெண்டாவது பப்ளிசிட்டி என்பது மூணாவது பாவம். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட லெவல் பப்ளிசிட்டி என்பது மூணாம் பாவம். ஒன்பதாம் பாவங்கிறது ரொம்ப நீண்ட பப்ளிசிட்டி. ஒரு இயற்கையோட அணுகிறது ரொம்ப கடல் கடந்து போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ரொம்ப நீண்ட இடத்துக்கு, அதாவது ஒருத்தர் ஒருத்தருடைய பப்ளிசிட்டி இன்னும் ரொம்ப வேகமாக போகிறது, ரொம்ப லாங் வைடு கவரேஜ்ன்றது ஒன்பதாவது பாவம். அந்த மூணாம் பாவத்தில் என்னென்ன காரகம் இருக்கோ அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய பாவம் தான் ஒன்பதாவது பாவம். அந்த ஒவ்வொரு பாவத்தோட திரிகோணம் என்பது, ஒவ்வொரு பாவத்தோட சப்தம பாவங்கிறது அந்த பாவத்தோட காரகத்தை மீண்டும் அதிகப்படுத்துறது. அதாவது நாலுனா ப்ரொடக்ஷன், பத்துனா அதிகமான ப்ரொடக்ஷன். ஒரு பொருளை ஒரு பத்து பேர் மட்டும் உற்பத்தி பண்ணாங்கன்னா அது நாலாவது பாவம், குறுந்தொழில்னு சொல்லுவோம். பத்தாம் பாவம் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம். இப்போ நிறைய விஷயம் இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட ரூலை மட்டும் நம்ம சொல்ல முடியாது. அவங்க என்ன துறையில் இருக்காங்களோ அந்த துறை நல்லா இருக்கணும். இதில் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பெரும் பணக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா புறம் சார்ந்த இண்டஸ்ட்ரி. ஏன்னா இண்டஸ்ட்ரி ஒரு கட்டுமானங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தொழிற்சாலை இதெல்லாம் வந்து நீண்ட காலம் இருக்கும். அது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஓடிக்கிட்டே இருக்காது. இது அகம் சார்ந்த துறையில் ஒரு வீழ்ச்சி வந்துட்டால் அந்த தனிநபர் திறமையை சார்ந்து இருக்கக்கூடியது. அங்கே ஒரு வீழ்ச்சி வரும்போது அதை மீண்டும் மீட்டெடுக்கிறதுக்கு இறைவனுடைய அனுகிரகம் வேணும். அது வந்து ஆளை வச்சு பண்ண முடியாது. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது. தவிர முதல்ல வந்து உலகில் உலகத்தில் இருக்கிற பெரும் பணக்காரர்களை மேக்சிமம் எல்லாரும் எல்லாரும் முதல் பத்து ரேங்க் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு ரேங்க் இருக்கிறவங்க அகம் சார்ந்த துறையை விட புறம் சார்ந்த துறையில் இருக்கிற நபர்கள் தான் அப்படிங்கிறத நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அப்போ ஆறு பத்தாம் பாவம் இதில் வந்து ஒரு ஒருத்தர் ரொம்ப உச்ச நிலைக்கு வரணுன்னாவே அவருடைய ஜாதகத்தில் Lagna_Bavam இது ரொம்ப முக்கியம். நான் முதல்ல அஞ்சு ஒம்பது சொல்லிவிட்டு அப்புறம் ஆறு பத்து சொன்னேன். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு தக்க வைக்கிறதுக்கு அந்த Lagna_Bavam. ஏன் ஆறு பத்து சொன்னா ஆறு பத்து ஆளுமையோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது புறம் சார்ந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு. அகம் சார்ந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு அஞ்சு ஒம்பது. Lagna_Bavam அகம் சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி புறம் சார்ந்த துறையிலாக இருந்தாலும் சரி, Lagna_Bavam என்பது அவங்க என்ன துறையில் இருக்காங்களோ அந்த துறைக்கு சாதகமாக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது அவங்க என்ன எந்த எந்த துறையாக இருந்தாலும் சரி Lagna_Bavam எந்த வகையிலாவது ஆறாவது வீட்டையோ பத்தாவது வீட்டையோ தொடர்பு கொண்டாதான் அவங்க வந்து தனித்தன்மையான நபராக இருக்க முடியும்.
அது அகம் சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி, புறம் சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி, லக்ன உபநட்சத்திரமாக இருக்கக்கூடிய கிரகம் எந்த வகையிலாவது ஆறாவது வீட்டையும் பத்தாவது வீட்டையும் தொடர்பு கொள்ளணும். அல்லது லக்ன உபநட்சத்திரமே ஆறுக்கும் பத்துக்கும் உபநட்சத்திரமாக இருக்கணும். அல்லது லக்ன உபநட்சத்திரமே ஆறு பத்துக்கு நட்சத்திராதிபதியாகவோ உப உபநட்சத்திராதிபதியாக இருக்கணும். ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆறு பத்துன்னு டச் பண்ணாதான் அவங்களுக்கு இல்லைன்னா ஒரு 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 ஆளுமைத்தன்மை வரும். ஒரு ஆளுமைத்தன்மைங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நாலாவது வீடு ரொம்ப முக்கியம். நாலாவது வீடு வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா வலுவாக இருக்கணும். வலுவாக இருந்தால் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டாட முடியும். ஒரு துறையில் ஒருத்தர் இருக்காருன்னா ஒரு மன உறுதி வேணும்னா நாலாம் பாவம் வந்து நல்லா இருக்கணும். நாலாவது வீட்டு உபநட்சத்திரம் ரெண்டாவது வீட்டையோ அல்லது ஆறாவது வீட்டுக்கும் உபநட்சத்திரமாக வந்தால் கூட போதுமானது. நாலாவது வீட்டு உபநட்சத்திரம் ரெண்டுக்கும் ஆறுக்கும் சேர்த்து உபநட்சத்திரமாகவோ அல்லது பத்துக்கும் சேர்த்து உபநட்சத்திரமாகவோ வந்து அவருடைய சாரத்தில் நிறைய கிரகம் இருந்தாலும் கூட இந்த மன உறுதிங்கிறது நாலாம் பாவத்தோட காரகம். ஒருத்தர் மன உறுதியாக இருக்காங்களா இல்லையா அதான் அப்படின்ற மாதிரி ஒரு நீண்ட காலம் ஒரு துறையில் இருக்கிறேன்னா நாலாம் பாவம் வந்து நல்லா இருந்தால் தான், நாலாம் பாவம் எந்த வகையிலாவது பத்தாவது வீட்டு தொடர்பு கொண்டால் தான் ஒருத்தர் நீண்ட காலம் ஒரு துறையில் இருக்க முடியும். இப்போ இங்கே தொடர்புன்னு சொல்லக்கூடியது எல்லாமே அந்த அந்த பாவம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த பாவத்துடைய உபநட்சத்திரமே இன்னொரு பாவத்துக்கும் உபநட்சத்திரமாக வந்தாலும் அதுவும் தொடர்பு தான். ஆனால் அப்படி இன்னொரு பாவத்துக்கு உபநட்சத்திரமாக வரும்போது அதனுடைய சாரத்தில் நிறைய கிரகம் இருக்கணும். அப்படிதான் அப்படி இருந்தால் தான் அந்த தொடர்பு வந்து உறுதிப்படுத்தப்படும். உதாரணத்துக்கு நாலுக்கும் ஒம்ப பத்துக்கும் ஒரே பிளானட்டாக சப்ளாடாக இருந்து அது நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் மூணு ஒம்பது அப்படின்னு தொடர்பு கொண்டா நாலு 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 பத்துங்கிறது வீக் ஆகிடுது. இப்போ இந்த நாலு பத்தோட நட்சத்திர உபநட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா இந்த நாலு பத்து புரோஜனம் இல்லை. ஆனால் நாலு பத்து சப்ளாடாக இருந்து அது மூணு ஒன்பதை காமிச்சு நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக இந்த நாலு பத்தோட சாரத்தில் நிறைய கிரகம் இருந்தால் என்ன ஆகுனா நாலாம் பாவம் வீக் ஆனாலும் கூட நாலு பத்துக்குடைய ஒரே பிளானட்டாரத்தில் இவருடைய சாரத்தில் நிறைய கிரகம் இருக்கிறதால நிறைய பிளானட்டுடைய தசா புத்திகளை அது இயங்க ஆரம்பிக்கும். அதில் ஏதாவது ஒரு பிளானட் வந்து ஒரு பாவத்துக்கு சப்ளாடாக இருக்கும் இல்லையா, அந்த பாவ ரீதியாக அவர் மன உறுதி கொண்டவராக இருப்பார். இந்த மாதிரி அதாவது மன உறுதிங்கிறது நாலாவது பாவம், அது பத்தாவது பாவத்துடன் சேர்த்து வரும்போது தொழில் ரீதியான ஒரு மன உறுதி. ஏன்னா நீங்கள் பல கோடிகளுக்கு ஒருத்தர் அதிபராக இருக்காரு அப்படின்னா எப்படி அதிபர் ஆவார்னா ஒரு தொழில் மூலமாக தான் சம்பாதிக்க முடியும். உதாரணத்துக்கு முகேஷ் அம்பானியும் அனில் அம்பானியும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, நான் தோராயமாக சொல்கிறேன், என்ன காலம் தெரில எனக்கு, பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா வந்து ரெண்டு பேருக்கு சமமாக தான் பங்கிட்டு கொடுத்தார். ஆனால் அனில் அம்பானிக்கு இன்னைக்கு நில் ஆயிட்டார். முகேஷ் அம்பானி கிட்ட கேஷ் இருக்கு. அப்போ பாருங்க, அப்போ அனில் அம்பானிக்கு அனில் அம்பானி ஏன் தோத்து போனார்னா அவர் தொழில் திறமை அவருக்கு இல்லாமல் போயிடுச்சு. அவருடைய ஜாதகம் இல்லை, பட் ஒரு அனுமானத்தில் சொல்கிறேன், அவர் தொழில் திறமை அவர்கிட்ட இல்லாமல் போனதால தான் அவர் தொழிலில் லாஸ் ஆயிடுறார்.
முகேஷ் அம்பானி வந்து அவங்க அப்பா சம்பாதிச்சதை விட இன்னும் டெவலப் ஆகுறார். அப்புறம் என்ன, தொழில் தான் ஒரு ஒருத்தருடைய தொழில் தான் வந்து ஒருத்தரை வந்து நிலைநிறுத்தக்கூடியது. அதுதான் வந்து என்ன அப்படின்னா ஒருத்தருடைய கர்மான்னு சொல்லக்கூடியது. இந்த கர்மா அப்படின்னாவே ஒருத்தர் இந்த உலகத்துக்கு உலகத்துல எதுக்காக பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் கர்மா. இந்த உலகத்துல ஒரு மனுஷன் எதுக்காக பிறந்திருக்கான் அப்படிங்கிறதா கர்மா. ஒருத்தருடைய செயல்பாடுகள் மூலமாக தான் இந்த சமூகத்துல வந்து தெரிய முடியும். அதனால தான் இந்த பத்தாவது பாவத்தை நம்ம என்ன சொல்றோம், டாப் பாவம் சொல்றோம். ஒருத்தர் உயரத்துல இருந்தால் தான் எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச நபராக இருப்பார். ஓகேங்களா? அந்த வகையில என்னன்னா இந்த பத்தாவது பாவங்கிறது எந்த வகையிலையும் ஐந்து ஒன்பது தொடர்பு கொள்ளக்கூடாது. அவர் அகம் சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி, புறம் சார்ந்த துறையாக இருந்தாலும் சரி, பத்தாவது பாவம் ஐந்து ஒன்பதுன்னு தொடர்பு கொண்டா அது சரி இருக்காது. இப்போ நீங்கள் கேட்கலாம், இங்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏதோ ஒன்று சொன்னீங்களா சார், அந்த அக்கௌண்ட்ஸுக்கு வந்து அஞ்சு கூட அஞ்சு இருந்தால் கூட பரவாயில்ல, ஒற்றைப்படை பாவம் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்டது. ஒரு சாதாரண நிலையில் இருக்கிறவங்களுக்கு பத்தாவது பாவம் அஞ்சு ஒன்பது தொடர்பு கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பெரிய லெவலில் இருக்கிறவங்களுக்கு பத்தாவது பாவம் அஞ்சு ஒன்பதுலாம் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஓகே, தொழில் அதிபர் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து இந்த பத்தாவது பாவம் அஞ்சு ஒன்பதுலாம் தொடர்பு கொண்டா அது முடியாது அது. ஓகேங்களா? அதனால இந்த பத்தாவது பாவம் தான் இங்கே மெயின் இது. அதனால தான் நம்ம ஜாதகம் எழுதும் போது கூட இப்போ நம்ம சாஃப்ட்வேரில் கூட முன்னாடிலாம் போட்டோம், இப்போ புதுசாக ஒரு கடந்த ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அப்டேட் பண்ணதில் போட்டிருப்போம், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் அப்படின்ட்டு ஒரு பூர்வ பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு ப்ரோ மாதிரி ஒன்று போட்டிருப்போம். ஆக்சுவலாக அதனுடைய அர்த்தம் என்னன்னா வந்து, அதாவது இந்த பதவி அப்படிங்கிறது பூர்வ புண்ணியத்தால் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி, அதை கடவுள் தான் அதை நிர்ணயிக்கிறார், நம்மளுடைய கர்மாவை கடவுள் தான் நிர்ணயிக்கிறார். ஒருத்தருடைய இந்த ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான பாவங்கிறது ஒரு டாப் ரேங்க் பாவங்கிறது பத்தாவது பாவம் தான். ஓகேங்களா? அந்த பாவத்துடைய நட்சத்திரத்தில் பத்தாவது பாவத்து பத்தாவது பாவம் வந்து ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டாட பரவாயில்ல, இந்த பத்தாவது பாவத்துடைய நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் நிறைய கிரகம் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு தான் நம்ம வந்து அதை எடுக்க முடியும். தனியாக ஒரு ரெண்டு மூணு ரூலில் அடைக்கிட முடியாது இதை.